இது ரொம்ப முக்கியமான இந்த பாடத்தில் சமூக கருத்து நிறைஞ்சிருக்கு. அதனால பாடத்தை நல்லா கவனிங்க, சரியாப்பா? சிறுமி மேரி மகிழ்வோடு துள்ளி குதித்து ஓடி வந்தாள். இந்த பாடத்தில் இடம்பெற்றிருக்கவங்க ரொம்ப முக்கியமானவங்க யாருன்னா, இங்கே இருக்கக்கூடிய மேரி, மகிழினி, அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய பசு, அங்கே இருக்கக்கூடிய ஆசிரியர், இவங்க தான் முக்கியமான கதாபாத்திரங்களாக சொல்லப்படுறாங்க. மற்றவங்கெல்லாம் சாதாரணமாக தான் இருக்காங்க, சரியா? இங்கே பாடம் ஆரம்பிச்சோடனே என்ன பண்ணுறாங்க, மேரி துள்ளி குதிச்சு ஓடி வராங்கன்னு. எந்தெந்த விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் சந்தோஷப்படுவீங்க? ஓகேவா? இப்போ இவங்க சந்தோஷமா இருக்கிறதுக்கு முக்கிய காரணம் இருக்குது. உங்கள் வீடுகள்லாம் என்னென்ன மாதிரி விலங்குகளை வீட்டில் வளர்ப்பீங்க? ஆடு, மாடு, கோழி, பூனை, சில பேர் கிளியெல்லாம் வளர்ப்பாங்க. ஓகேவா? இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. இவங்க வீட்டில் என்ன வளர்க்குறாங்கங்கிறத நம்ம நல்லா பார்ப்போம். சிறுமி மேரி மகிழ்வோடு துள்ளி குதித்து ஓடி வந்தாள். தனது தோழி மகிழினியை பார்க்க அவளிடம், இன்று காலை எங்கள் வீட்டு பசு கன்று ஈன்றுள்ளது, இனி நான் எங்கள் வீட்டு கன்றுக்குட்டியுடன் விளையாடுவேன் என்றாள். நல்லா கவனிங்க. சிறுமி மேரி சந்தோஷமா ஓடி வராங்க. ஓடி வந்து தன்னோட தோழி, தோழினா ஃப்ரெண்ட், ஓகேவாங்களா? அவங்க தோழி பேர் மகிழினி. அவங்ககிட்ட என்ன சொல்றாங்க, அவள்கிட்ட இன்று காலை, இன்னைக்கு காலைல என்ன ஆயிடுச்சு, எங்க வீட்டுல இருந்த பசு வந்து கன்று போட்டிருக்கு, புதுசா கன்று கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இனி நான் எங்கள் வீட்டு கன்றுக்குட்டியுடன் விளையாடுவேன் என்றாள். எங்க வீட்டு கன்றுக்குட்டியோட என்ன பண்ணுவேன், விளையாடுவேன்னு சொல்றாங்க. அதை கேட்ட மகிழினி, என்னையும் விளையாட்டில் சேர்த்துக்கொள் என்றாள். நீங்க என்ன பண்ணுங்க, என்னையும் விளையாட்டுல சேர்த்துக்கோன்னு சொல்றாங்க. யாரு? மகிழினி. மகிழினி யார்கிட்ட கேட்கறாங்க? மேரிட்ட கேட்கறாங்க. அடுத்து, அப்போது மேரியின் வீட்டு மாட்டுத் தொழுவத்தில் ஒரே கும்பல். இப்ப மேரியோட மாட்டுத் தொழுவத்துல என்ன இருக்கு? ஒரே கும்பலா இருக்கு. எல்லாரும் ஓடி போய் என்னன்னு பார்க்காங்க. அவர்கள் கண்ட காட்சி கல் நெஞ்சையும் கசிந்துருகச் செய்வதாக இருந்தது. அது பார்த்தது அவங்களுக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருந்துச்சு. கன்றை ஈன்ற பசு தனது கழிவினை வெளியே தள்ள முடியாமல் இறந்து போயிருந்தது. கன்றை ஈன்ற அந்த பசுவோடது என்ன பண்ணும், வந்து கழிவுகளை வெளியேற்றும். ஆனா அதை பண்ண முடியாம அவங்க இறந்து போயிருந்துச்சு அந்த பசு, சரியா? பாதி வெளிவந்திருந்த கழிவில் நிறைய நெகிழி குப்பைகளை காணப்பட்ட. நெகிழினா என்னன்னா பிளாஸ்டிக், ஓகேவா? பிளாஸ்டிக் குப்பையெல்லாம் காணப்பட்டிருக்கு. இந்த நெகிழியால் தான் இறப்பு ஏற்பட்டதாக கால்நடை மருத்துவர் கூறிக்கொண்டிருந்தார். நமக்கு பார்க்கக்கூடியவங்க சாதாரண மருத்துவர், இவங்க கால்நடைகள், கால்நடைனா ஆடு மாடு கோழி இதெல்லாம் கால்நடைகள் தானே, அவங்க பார்க்குறவங்க கால்நடை மருத்துவர், சரியா? வேதனையுடன் பள்ளிக்கு சென்றனர் மேரியும் மகிழினியும். காலையில் அவ்வளோ சந்தோஷமா இருந்தாங்க. காரணம் என்னன்னா அவங்க பசு கன்று இருந்துச்சுன்னு. ரெண்டு பேரும் இப்போ என்னென்ன சோகமா போறாங்க. சோகமாக அமர்ந்திருந்த இருவரையும் அழைத்து காரணம் கேட்டார் வகுப்பு ஆசிரியர். சோகமா இருக்கவும் என்ன பண்றாரு, அவங்க வகுப்பு ஆசிரியர் காரணம் கேட்கிறாரு.
நெகிழியை பயன்படுத்துவதால் பல தீமைகள் ஏற்படுகின்றன. வகுப்பாசிரியர் பிறகு இதெல்லாம் சொல்றாங்க. நெகிழியை பயன்படுத்துவதால் பல தீமைகள் ஏற்படுகின்றன. என்ன தீமைங்கிறத சொல்றாங்க. மட்காத இந்த குப்பைகளால் சாக்கடைகளில் நீர் தேங்கி துர்நாற்றம் வீசுவதோடு, நல்லா பாருங்க, சாக்கடையில் அங்கங்க கவர்ஸ் எல்லாம் தேங்கி இருந்துச்சுன்னா அங்கிட்டு என்ன பண்ணும், தண்ணி போக முடியாம தண்ணி தேங்கி இருந்து அந்த தண்ணியிலேருந்து கொசுவானது உற்பத்தியாகி நமக்கு நோய் பரவ காரணமாக இருக்கு. அதுவும் இல்லாமல் ஒரு இடத்துல தேங்கி இருக்கனால துர்நாற்றம் வீசவும் செய்யுது. ஈ மற்றும் கொசுக்கள் உற்பத்தியாகி நோய் பரவுகிறது. நெகிழி குப்பைகளை எரிப்பதால் ஓசோன் படலம் பாதிப்படைகிறது. நெகிழி குப்பைகளை எரிக்கிறதுனால என்ன ஆகுது? ஓசோன் படலம் பாதிக்கப்படுது. இதனால் சூரியன் புற ஊதா கதிர்கள் நேரடியாக நம்மை தாக்குகிறது. சூரியனோட புற ஊதா கதிர்கள்லாம் நேரடியாக நம்ம தாக்குது. இதனால தோல் நோய்கள் ஏற்படுது என்று விளக்கினார். இதனால தோல் நோய், நல்லா கவனிங்க, இதை எரிப்பதனால ஓசோன் படலம் நமக்கு எப்படி குடை வந்து மேல இருக்க வெயிலையும் மழையையும் காப்பாத்தி கொடுக்குதோ அது போல உலகத்தையே ஓசோன்கிற ஒரு படலம் வந்து குடை போல இருந்து காப்பாத்துது. அந்த படலத்தையும் என்ன பண்ணுதுன்னா இந்த புகை வந்து நெகிழி குப்பைகளை எரிக்கிறதுனால வர அந்த புகை வந்து போய் ஓட்டை போட்டுருது. அப்ப என்ன ஆகும், அதுலேருந்து வரக்கூடிய அந்த வெயில், நமக்கு வெயில நம்ம நின்னா நமக்கு வெயில்ல ஸ்கின்னெல்லாம் ஒரு மாதிரி பிளாக் ஆகி நமக்கு டயர்டாயிரும். அது போல் அங்கேருந்து வரக்கூடிய இதனால புற்றுநோயெல்லாம் வர காரணமாக இருக்குது. புற ஊதா கதிர்கள் நேரடியாக நம்மை தாக்குகின்றன. இதனால் தோல் நோய்கள் ஏற்படுகின்றன என்று விளக்கினார். இது பற்றி பேசிக்கொண்டிருப்பதை விட்டுவிட்டு செயலில் இறங்குவோம் என்றார். இதை பற்றி சும்மா பேசிக்கிட்டே இருக்காம நம்ம செயலில் இறங்கணுங்கிறாங்க. பள்ளியின் நலன் காக்கும் பள்ளி மேலாண்மை குழுவினை கூட்டி, பள்ளியோட நன்மைக்கு தான் மேலாண்மை குழுவுக்கு அவங்கள கூப்பிடுறாங்க. நெகிழி பற்றிய தீமைகளை எடுத்துரைத்தார். நெகிழி பற்றிய தீமைகள் நமக்கு தெரியும், இருந்தாலும் சொல்லும் போது தான் நம்ம திரும்பி திரும்பி என்ன பண்ணுவோம், பயன்படுத்துறத குறைப்போம். அதனால அதை பற்றி எடுத்து குறைக்கிறாங்க. பள்ளி மாணவர்கள், ஆசிரியர்கள், பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்கள், ஊர் பொதுமக்கள் ஆகியோரை கண்டு நெகிழி விழிப்புணர்வு பேரணி நடத்த திட்டமிட்டிருக்காங்க. யார் யார்? பள்ளி மாணவர்கள், ஆசிரியர்கள், பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்கள். இப்போ மாணவர்கள், ஆசிரியர்கள், பள்ளி மேலாண்மை குழு இவங்க மட்டும் இல்லாமல் ஊர் பொதுமக்கள் அவங்களும் சேர்ந்து, இவங்கெல்லாம் கரெக்டாக இருந்துட்டு அவங்க தப்பு பண்ணால் சரியா இருக்காது இல்லையா, அதனால அவங்களையும் கூப்பிட்டுறாங்க. ஆகியோரை கொண்டு நெகிழி விழிப்புணர்வு பேரணி நடத்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. தீர்மானம் அவங்களாம் முடிவெடுக்கிறாங்க. இங்க பாருங்க, தமக்கு அறிமுகமான செய்திகளையும் விவரங்களையும் சரியான ஒலிப்புடன் தங்குதடையின்றி படித்தல், விவரித்தல். நான் கடந்த வாரம் இதெல்லாம் வாசிக்கணும்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? காரணம் என்ன அப்படின்னா, நல்ல முறையில் நம்ம வாசிக்கணும். வாசிக்கும் போது தான் நமக்கு என்னங்கிறது புரியும். சரியா? அடுத்து, அனைவரும் விழிப்புணர்வு வாசகங்கள் எழுதப்பட்ட பதாகைகளை ஏந்தி வாசகங்களை கூறிக்கொண்டே கிராமத்தின் அனைத்து தெருக்களையும் பேரணியாக வந்தனர். இப்ப சாதாரணமாக சொல்லும் போகும்போது என்ன பண்ண மாட்டாங்க, நிறைய பேர் கவனிக்க மாட்டாங்க. இப்ப சரியான வாசகங்களை சொல்லும் போது அவங்களுக்கு என்னன்னு திரும்பி பார்ப்பாங்களா, அதான் சொல்லியிருக்காங்க. இம்மாதிரியான விழிப்புணர்வு வாசகங்கள் எழுதப்பட்ட துண்டு பிரசுரங்களை பொது மக்களிடம் கொடுத்து நெகிழியின் தீமைகளை எடுத்து கூறினார். நல்லா கவனிங்க. இம்மாதிரியான விழிப்புணர்வு வாசகங்களை எழுதப்பட்ட துண்டு பிரசுரங்கள்லாம் பொதுமக்களிடம் கொடுத்து நெகிழி பற்ற தீமைகளை எடுத்து கூறியிருக்காங்க. அடுத்து மேலும் ஒவ்வொரு மாணவனும் பயன்படுத்தப்பட்ட காகிதங்களை கொண்டு எல்லாமே நம்ம எழுதிட்டு சாதாரண இருக்கும் இல்லையா, அந்த தாள்களை அங்கங்கே ஒட்டி பைகள் மாதிரி பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க. அனைத்து கடைகளிலும் கொடுத்து அந்த பைகளை பயன்படுத்த சொல்லி நெகிழியின் தீமைகளை எடுத்து கூறினார். நெகிழியோட தீமைகளை எடுத்து கூறினாங்க. உள்ளூர் மக்களிடம் இனி கடைகளில் பொருட்கள் வாங்கும்போது துணிப்பைகளை எடுத்து கொண்டு துணிப்பைகளை கொண்டு செல்ல அறிவுறுத்தினார். இதெல்லாம் கொண்டு செல்லணும்னு சொல்றாங்க. எறும்பு ஊற கல்லும் தேயும் என்ற ஆன்றோரின் வாக்கிற்கேற்ப இச்சிறு பிள்ளைகளின் முயற்சியால் அந்த ஊர் நெகிழியற்ற ஊராக மாறி வருகிறது. எறும்பு ஊற கல்லும் தேயும்னா கல்லு வந்து ரொம்ப கடினமான இருக்கும். எறும்பு சின்ன ஒரு பொருள், ஆனா அது போக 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 வழித்தடமானது என்ன உருவாகுமா இல்லையா, அது போகல. நம்ம காடுகள் எல்லாம் பாத்தீங்கன்னா பாதையே இருக்காது. ஆனா அதே பேரு தினமும் காலையும் சாயங்காலம் நடந்து போனாங்க, அந்த பாதையே உருவாயிரும் இல்லையா? அது போலத்தான் இங்கேயும் என்ன எறும்பு ஊற கைப்ப இந்த சின்ன பிள்ளைங்களோட செயல்னால அந்த ஊரே மாறிட்டு வந்திருக்கு. அடுத்து வாங்க பேசலாம். நெகிழினால் ஏற்படும் தீமைகள் குறித்து வகுப்பறையில் கலந்துரையாடுக. நெகிழினால பிளாஸ்டிக்னா அதனால ஏற்படக்கூடிய தீமைகளை எடுத்து சொல்லுங்கன்றாங்க. நெகிழியை அவசியம் பயன்படுத்த வேண்டும் என்ற இடங்களாக எவற்றை கண்டிப்பா இந்த நெகிழியெல்லாம் பயன்படுத்த முடியாதுங்கிற இடம். இவ்விடங்களில் நெகிழிக்கு பதிலாக வேறு என்ன பொருட்களை பயன்படுத்தலாம் என வகுப்பறையில் கலந்துரையாடுக. நல்லா கவனிங்க. நெகிழியை இந்த இடத்துல பயன்படுத்தியே ஆகணுங்கிற இடம் என்ன, அந்த இதுக்கு பதிலாக வேற என்ன பயன்படுத்தலாம். ஏன்னா இப்போதான் நமக்கு நெகிழி இருக்கு, இதற்கு முன்னாடி இருந்தவங்களாம் நெகிழிக்கு பதிலாக என்ன பயன்படுத்தினாங்கன்னு யோசிச்சிங்கனாவே உங்களுக்கு புரிஞ்சிடும். சரியா? ஏன்னா இப்போ சாதாரணமாக யோசிச்சு பார்த்தீங்கன்னா, இப்போ கடைக்கு போறீங்க, சாம்பார் வாங்குறீங்க, அது என்ன. இப்போ சாதாரணமாக யோசிச்சு பார்த்தீங்கன்னா, இப்போ கடைக்கு போறீங்க, சாம்பார் வாங்குறீங்க, அது என்ன இருக்கும், பிளாஸ்டிக்கில் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. பிளாஸ்டிக் உடம்புக்கு நல்லது இல்லை. அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், இங்கேருந்து வீட்டிலேருந்து ஒரு ஸ்டீல் தூக்குவாளி ஏதாச்சும் கொண்டு போனீங்கன்னு வச்சுக்கோங்க, சில்வர் தூக்குவாளி ஏதாச்சும் கொண்டு போனீங்க, அதில் ஊற்றி கொடுத்துருவாங்க இல்லையா? அப்போ அதெல்லாம் பார்க்கலாம். இப்படி நிறைய விஷயம் இருக்குது. அடுத்து படிப்போம், சிந்திப்போம், எழுதுவோம். சரியான விடையை தேர்வு செய்வோமா? முயற்சி இச்சொல்லின் பொருள் ஆக்கம், இயக்கம், இடைவிடாத உழைப்பு, பக்கம். விடை இடைவிடாத உழைப்பு. ஆன்றோர் இச்சொல்லின் பொருள் பெற்றோர், சுற்றோர், உற்றோர், பெரியோர். ஆன்றோர்னா பெரியவங்கன்னு அர்த்தம், அதான் பெரியோர். வைத்திருந்தனர் இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது வைத்து கூட்டல் இருந்தனர். நல்லா கவனிங்க, ஈங்கிறது இந்த இடத்துல முதல்ல வராது. வைத்து இருந்தனர், தூங்குறது வராம இப்படி முழுமையடையாம இதுவும் வராது. வைத்து கூட்டல் திருந்தனர் இதுவும் வராது. அப்ப விடை என்னது? வைத்து கூட்டல் இருந்தனர். இங்க பாருங்க எப்படி பிரிஞ்சிருக்கும். இத்தீ வந்து எப்படி பிரிக்கும்? இத்து கூட்டல் இ, அப்படின்னா வைத்து கூட்டல் இருந்தனர். அடுத்து வீதி எங்கும் என்ற சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. இது எங்கும்ங்கிறது எப்படி பிரியும்? ஈ கூட்டல் ஏ. அப்ப வீதி கூட்டல் எங்கும், வீதி ஏ கூட்டல் இங்கும், வீதி கூட்டல் எங்கும், வீதி கூட்டல் அங்கும். எப்படி வரும்? வீதி கூட்டல் எங்கும். அடுத்து நெகிழி அற்ற என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் நெகிழி கூட்டல் அற்ற. அற்றங்கிறது எப்பயுமே நம்ம சொல்லுக்கு இடையில வராது. அப்ப அற்றங்கிறது எப்படி மாதிரி இருக்கு? இயற்ற, நெகிழியற்ற. ஓகே, நெகிழியற்ற, நெகிழி அற்றன்னு வராது. ஆ வந்து இந்த இடத்துல வரவே வராது. நெகிழ் அற்றன்னா இங்கே இல் அற்ற அப்படிங்கும் போது இந்த இது பொருள் வரல. அப்ப இதுதான் நெகிழி அற்ற. அடுத்து பாதிப்பு கூட்டல் அடைகிறது. பாதிப்பு கூட்டல் அடைகிறது. இந்த இப்பு கூட்டல் ஆ என்ன வரும்? பா. பாதிப் அடைகிறதுன்னு வராது, அடைகிறது வராது, பாதிப்படைகிறதுன்னு வராது. இங்க இப்பு வந்திருக்கு இல்லையா? அப்ப சரியான விடை என்னன்னா பாதிப்படைகிறது. நல்லா கவனிங்க. இந்த இடத்துல இப்ப இதை பிரிக்கும் போது இப்பு கூட்டல் இதோட சேர்த்து தான் போடணும். பாதிப்படைகிறது, பாதிப்படைகிறது. ஏன்னா இடைப்பட்ட இடத்துல உயிரெழுத்து வராது. இங்கே இங்கே உயிரெழுத்து வந்திருக்கா, இங்கே இப்பு வரலை. அப்ப சரியான விடை என்ன? பாதிப்படைகிறது. ஓகே, அடுத்து மேரி இனி யாருடன் விளையாட போவதாக கூறினாள்? மேரி இனி தன் கன்று குட்டியுடன். நல்லா கவனிங்க, யாருங்கிற இடத்துல மட்டும் தன் கன்று குட்டியுடன் எழுதணும். மேரி இனி தன் கன்று குட்டியுடன், மற்றதெல்லாம் இங்கே வந்திருப்பாங்க. விளையாட போவதாக, விளையாட போவதாக கூறினாள். முடிஞ்சா? இப்ப தன் கன்று குட்டியுடன்கிறது நல்லா தெரிஞ்சு வச்சுக்கணும். பசு எதனால் இறந்தது? பசு எதனால் இறந்துச்சு? பசு தனது கழிவினை வெளியே தள்ள முடியாமல் இறந்தது. பசு தனது கழிவினை வெளியே தள்ள முடியாமல் இறந்தது. பாதியிலே நின்றுச்சு இல்லையா? அதனாலதான் அவங்களால உயிர் வாழ முடியல. நெகிழினால் ஏற்படும் தீமைகள் இரண்டை எழுதுக. நல்லா கவனிங்க, புத்தகத்திலேயே பக்கம் எண் 27ல இருக்கு. நெகிழி குப்பைகளை எரிப்பதால் ஓசோன் படலம் பாதிப்படைகிறது, தோல் நோய்கள் ஏற்படுகின்றன. இப்ப இந்த ரெண்டு இதையும் நீங்க மூணாவது கொஸ்டினுக்கு எடுத்து எழுதணும். நெகிழி குப்பைகளை எரிப்பதால் ஓசோன் படலம் பாதிப்படைகிறது, தோல் நோய்கள் ஏற்படுகிறது. 1 இது, 2 இது. இந்த ரெண்டையும் என்ன பண்ணணும்? நீங்க எழுதணும். ஓகேவா? ரெண்டு இது எழுதிடணும் மூணாவது கொஸ்டினுக்கு. அடுத்து நாலாவது கொஸ்டின், நெகிழி விழிப்புணர்வு வாசகம் ஒன்றனை உருவாக்க. நீங்களா எழுதினாலும் சரி, ரொம்ப சந்தோஷம். என்ன ஒரு சிலர் மட்டும் அனுப்பிச்சிருந்தீங்க. வீதி எங்கும் பறக்குது நெகிழி குப்பை, விழி பிதுங்கி அழுகிறது பூமி பந்து. அடுத்து துணிப்பை என்பது எளிதானது, தூர எறிந்தால் உரமானது. நெகிழி என்பது அழகானது, வீசி எறிந்தால் விஷமானது. இது ரெண்டுமே இருக்கு. நீங்க இதை எழுதினாலும் சரி, புதுசா நீங்களா தயாரிச்சு எழுதுனா ரொம்ப ரொம்ப சந்தோஷம். சரியா? நெகிழிக்கு எதிரான, ஓகே, நெகிழி விழிப்புணர்வு, நெகிழியை பயன்படுத்துகிறோம் என்னென்ன பாதகங்கள் ஏற்படுதுங்கிறத சுருங்க சொல்றதுதான். நெகிழியற்ற டேஸ் உருவாக்குவோம் உலகை. நல்லா கவனிங்க, உலகை. இந்த உலகைங்கிறது இங்க வராது. அடுத்து நெகிழி வைப்போம், மண் வளம் காப்போம். 2 சுழினாவா 3 சுழினாவா? 3 சுழினா தான் வரும். சரியா? மேரி மகிழ்வோடு குதித்து ஓடினாள். மகிழ்வோடு இல், நல்லா கவனிங்க, சிறப்பு லகரம் மகிழ்வோடு. எறும்பு டேஸ் கல்லும் தேயும், ஊற ரா வரும். துணிப்பை என்பது எளிதானது, எளிதானது. ஓகே, அடுத்து நல்லா பார்த்துக்குங்கப்பா. ஓகே, செயல் திட்டம். மட்கும் பொருட்களை கொண்டு பைகள், கூடைகள் போன்றவற்றை உமது பெற்றோர் உதவி செய்து விடுக. இது முக்கியம். இப்ப 25ஆம் தேதி கண்டிப்பா ப்ராஜெக்ட் சப்மிட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. சரியாப்பா? மட்கும் பொருட்களை கொண்டு பைகள், கூடைகள் போன்றவற்றை உமது பெற்றோர் உதவியுடன் செய்க. பேப்பர் பேக்ஸ், சரியா? பேப்பர் பேக்ஸ் செய்யலாம். ஓகேவா? அழகா நீட்டா செய்றீங்களா? அது கண்டிப்பா ஒரு அசைன்மெண்ட். ஓகே, இது ஒரு அசைன்மெண்ட். மொத்தம் 2 அசைன்மெண்ட் செய்ய சொல்லியிருக்காங்க. ஒரு மாசத்துக்கு 2 அசைன்மெண்ட். அதுல இதுவும் ஒரு அசைன்மெண்ட் கண்டிப்பா செய்யணும். கூடை செய்யணும். கூடை எப்படின்னா, நம்ம இது இருக்கு பாத்தீங்களா, பேப்பர்லாம் ஊற வச்சு அதுல கொஞ்சம் ஒரு ஃபெவிகால் போட்டு நல்லா ஆட்டி அதை ஒரு பேஸ் மாதிரி பண்ணி பண்ணுவாங்க. நீங்க யூடியூப்ல பாருங்க, இல்லாட்டினா நான் உங்களுக்கு அது மாதிரி யூடியூப்ல இருக்கிறத உங்களுக்கு சென்ட் பண்றேன். நீங்க அந்த மக்கும் குப்பைகள் இதெல்லாம் வச்சு, மக்கும்னா பேப்பர் மூலமா வச்சு பைகளோ கூடைகள் இதெல்லாம் செஞ்சு 25ஆம் தேதி சப்மிட் பண்ணும் கண்டிப்பா. ஓகேவாப்பா? ரைட். அடுத்து இணைந்து செய்வோம். நெகிழி பொருட்கள் மாற்றாக எளிதில் மட்கும் பொருட்களாக எவற்றையெல்லாம் பயன்படுத்தலாம் என்பதை பட்டியலிடுக. இது கவருக்கு பதிலாக எதெல்லாம் பண்ணலாம்? இலை, துணிப்பை, சணல் பை, காகிதப்பை, பாக்குமட்டை, தட்டு. சரியா? இதெல்லாம் வந்து மக்கக்கூடியது. அடுத்து சொற்களை இனம் கண்டு அதுக்குரிய பெட்டியில் கீழே போடுக. பச்சை கலர்ல மட்கும் குப்பை, மட்காத குப்பை இதெல்லாம். சரியா? கண்ணாடி துண்டு, நெகிழிப்பை, காகிதத்தூள், சணல் பை, பீங்கான் தட்டு, இலை. இதுல இருக்கு எது எதுன்னு பார்த்துக்கலாம். சணல் பை, இலை, காகிதத்தாள், இது எல்லாமே மட்கும் குப்பை. கண்ணாடி துண்டு, நெகிழிப்பை, பீங்கான் தட்டு, இதெல்லாம் என்னது? மட்காத குப்பை. சரியா? நம்ம அடுத்த வாரத்துல என்ன பண்ணலாம்? ஒருமை பன்மை பார்க்கலாம். ஓகேவா? இதை நீங்க என்ன பண்ணணும்? நோட்ல எழுதணும். என்னென்ன நோட்ல எழுதணும்னு சொல்றேன். சரியான விடை எழுதுக, வினா விடை, பொருத்தமானது எழுதுக. இந்த மூணையுமே என்ன பண்ணணும்? புத்தகத்துல எழுதியிருக்கணும். ஓகே, அடுத்து இந்த ப்ராஜெக்ட் கண்டிப்பா செஞ்சிருக்கணும். மட்கும் பொருட்களை கொண்டு பைகளை, கூடைகள் போன்றவற்றை நமது உமது பெற்றோர் உதவியுடன் செய்து வருக. ஓகே, ஏதாச்சும் டவுட் இருந்தால் தாராளமாக கேட்கலாம். கண்டிப்பாக இந்த மூணையும் என்ன பண்ணியிருக்கணும், இங்கே உங்களோட நோட்டில் எழுதியிருக்கணும். நன்றி.